தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. ராவணனை எல்லோரும் சீதையின் அழகை கண்டு சிறையெடுத்து கொண்டு போய் இலங்கையில் வைத்தான் என்றே வர்ணிக்கிறார்கள். அது தவறு. ராவணன் சிவபக்தன், அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர், ஞான சுவடிகள் பல இயற்றியுள்ளார், சிவஸ்வரூபர். ஆனால் ஒரே ஒரு குறை மட்டும் அவர் அளித்தது, அதுதான் நான் என்கின்ற அரக்க குணம். தன் தங்கையை ஒரு மனிதன் தண்டிப்பதா என்று முதலில் ஆணவம் வந்தது. அதற்காகவே சீரையை சீதையை சிறையெடுத்தான். பல பேர் அவர் பக்கம் உள்ளவர்கள் அறிவுரை கோரியும் அவர் ஏற்கவில்லை. நான் ஒரு மனிதனிடம் தாழ்ந்து போக வேண்டுமா என்று நான் எனும் ஆணவம் கடைசி வரை அவரை விட்டுவிடவில்லை. என்ன படித்தாலும் குலகுணம் யாரையும் விட்டு விலகாது. அவர் அரக்கரினம். நான் என்கின்ற ஆணவத்தால் தன் குடும்பம், ராஜ்யம் என்று அனைத்தையும் இழந்தார். அப்பொழுது அவர் ஆணவத்தை விடவில்லை. ராமர் அதற்குத்தான் கூறினார், இன்று போய் நாளை வா என்று. தனியே ஒரு மனிதனை கெடும் வைத்து விட்டானே என்று சற்று அப்பொழுதுதான் தலை குனிந்தார். தனக்கே ஒரு மனிதன் கெடு வைத்து விட்டானே என்று சற்று அப்பொழுதுதான் தலை குனிந்தார். அவர் வாங்கி வந்த வரம் அப்படி. மனிதர்களை தவிர வேறு யாராலும் தனக்கு மரணம் வரக்கூடாது என்று வரம் வாங்கியிருந்தார். ராவணனை வெல்லவே ராமர் மனித ரூபம் எடுத்து வந்தார். கடைசியில் ராமபாணமே அவர்கள் ஆணவத்தை அழித்தது. இன்று போய் நாளை வா என்று கூறும்போதே மனதால் ராவணன் இறந்து விட்டார். அடுத்த நாள் இறந்த உடலாகத்தான் போரில் கலந்து கொண்டார். ராமன் கையால் இறக்க மோட்சம் பெற்றார். நீ எத்தனை யோகங்களை பெற்றாலும் எத்தனை ஞானங்களை பெற்றாலும் நான் எனும் அகங்காரம் இருந்தால் நீ நிச்சயம் அழிவாய் என்று காட்டுவதே ராவணனின் கதை. நான் எனும் உடலை விட்டு விட்டால் மட்டுமே ஞான உடலை பெற முடியும், ஞான ஒளி உடலை பெற முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தங்க கடத்தல் கொள்ளை, மணல் கொள்ளை, செம்மரக்கட்டை கொள்ளை, இப்படி பல கொள்ளையால் வரும் பணத்தால் இறைவனுக்கு தொண்டு செய்ய முடியாது. அதர்மத்தின் வழியில் சம்பாதித்த பணத்தை நீ கோயில் கட்டினாலும் அதை இறைவன் ஏற்பதில்லை. காஞ்சி மகான் சில பேர் கொடுத்த பணத்தை இந்த பணம் பாவம் செய்து சம்பாதித்து அதை அவர்களிடமே கொடுத்து விடு என்பார். பூசலார் உள்ளத்தால் தான் கோயில் கட்டினார். அந்நாட்டு அரசரும் ஒரு சிவன் கோயில் கட்டினார். இருவரும் ஒரே நாளில் கும்பாபிஷேகம் வைத்து இறைவன் அரசர் கனவில் தோன்றி, நான் பூசலார் கட்டிய கோயில் கும்பாபிஷேகத்திற்கு போக வேண்டும், உன் விழாவை அடுத்த நாளைக்கு வைத்துக்கொள் என்று கூறினார். அவர் பூசலாரை தேடி சென்று, நீங்கள் கட்டிய கோயில் எங்கே என்று கேட்டார். பூசலார் அதிர்ந்து விட்டார். நான் உள்ளத்தில் கட்டிய கோயில் யாருக்கும் தெரியாத போது இவருக்கு மட்டும் எப்படி தெரிந்தது என்று கேட்க, ராஜாவும் கனவில் நடந்ததை கூற கண்ணீர் விட்டு நெகிழ்ந்து விட்டார் பூசலார். ஆத்மார்த்தமான எண்ணங்கள் தான் இறைவனை வாழ்கிறார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் தடபுடால் பூஜைக்கு அடிபணிவதில்லை இறைவன்.
மரணத்துக்கு பின் நாம் எங்கே செல்கிறோம் என்று பல பேர் பலவிதமாக கூறி உங்களை தெளிவாக பதில் கிடைக்கவில்லை. பிரம்மத்திடமே கேட்போம். கல்லூரி படிப்பு முடிந்த பின் எந்த வேலைக்கு செல்வது என்பது போல் உடலை விட்ட பின் எங்கு செல்வது என்ற கேள்வி உள்ளது. பூமியில் உடலை விட்ட பின் நீ எங்கு எதை பெற்றாயோ அதை பொறுத்து தான் நீ எந்த வழியில் செல்ல முடியும் என்று தீர்மானிக்க முடியும். பஸ் டிக்கெட் வாங்கினால் பஸ்ஸில் போகலாம், ட்ரெயின் டிக்கெட் வாங்கினால் ட்ரெயினில் போகலாம், பிளெயின் டிக்கெட் வாங்கினால் பிளெயினில் போகலாம். அதுபோல் நீ என்ன டிக்கெட் எடுத்தாய் என்று பார்க்க வேண்டும். இங்கு சத்தியமாக நடந்தால் ஒரு டிக்கெட், தவநிலையில் இருந்தால் ஒரு டிக்கெட், இறைநிலையில் இருந்தால் ஒரு டிக்கெட். அதுபோல் அதர்மமாக நடந்தால் தரை டிக்கெட். பொய் பேசுதல், களவாடுதல், புறம் பேசுதல், ஏமாற்றுதல், தாய் தந்தையரை புறக்கணித்தல், மனைவியை கொடுமைப்படுத்தல், கணவனை கொடுமைப்படுத்துதல், தீரா பாவங்கள் செய்தல் ஆக எந்த அதர்மமாக இருந்தாலும் அதற்கு தரை டிக்கெட் தான் கொடுக்கப்படும். தர்மப்படி நடப்பவர்களுக்கு பூமி, புவர்லோகம், தவலோகம், சத்தியலோகம், ஜீனோலோகம், மகர்லோகம், சொர்க்கலோகம் இவையெல்லாம் மேல் டிக்கெட். அதர்மம் புரிஞ்சோர்கள் அதலம், சிதலம், சுதலம், ரசதலம், சுவதலம், மகாதலம், பாதாளம் இவை ஏழும் தரை டிக்கெட். ஒன்னில் இருப்பது ஆத்மா அல்ல, ஆத்மாவின் ஒளி மட்டுமே. ஆத்மா என்றால் பிரம்மம். ஆத்மா உன்னில் இருந்தால் நீ ஏன் இறக்க வேண்டும்? நீ ஒளி தேகத்தை எடுத்திருந்தால் நீ எந்த லோகத்துக்கும் போக வேண்டியதில்லை. ஒளி தேகத்தை எடுத்துக்கொண்டு ஒளி தேகத்துக்கு சென்று விடலாம். மற்ற எல்லா லோகத்துக்கும் காலம் உண்டு. சொர்க்கத்தில் புண்ணிய காலம் முடிந்தவுடன் அங்கு இருக்க முடியாது, பிறகு மீண்டும் வந்து பிறக்க வேண்டும். அதர்ம காலம் முடியும் வரை பாதாளத்தில் அனுபவிக்க வேண்டும், பிறகு மீண்டும் வந்து பிறக்க வேண்டும். ஒளிலோகம் சென்றால் பிறவிகள் கிடையாது. இது இது போக சிவலோகம், விஷ்ணுலோகம், பிரம்மலோகம் என்று பல உள்ளன. இங்கு செல்ல ஒளி தேகம் வேண்டும். உடலை வைத்துக்கொண்டு நீ எதை பெற்றாய், புத்தகத்தை வைத்துக்கொண்டு நீ எதை படித்தாய் என்பது போல படித்ததில் எதை உள்வாங்கினாய் என்பது போல் உடலை வைத்துக்கொண்டு எதை உள்வாங்கினாய் என்பதுதான் கேள்வி. எதை உள்வாங்கினாயோ அதை வைத்துத்தான் உனக்கு பிறவிகள் அமையும். எந்த காய்கறிகளை வாங்கினாயோ அதை வைத்துத்தான் சமைக்க முடியும். உடலை வைத்துக்கொண்டு நீ எதை உள்வாங்கினாயோ அது காற்றில் விதையாக உருவாகும். அந்த விதை எந்த லோகத்தில் வைத்தால் முளைக்குமோ அங்கு சென்று அது முளைக்கும். அது அங்கு வாழும். நெல் வயலில் முளைக்கும், தென்னை தோட்டத்தில் முளைக்கும். மரத்தை பொறுத்து நாம் சில இடங்களை ஒதுக்குகிறோம். அந்த இடம்தான் இதை முளைக்க வைக்க வேண்டும் என்று. அதுபோல உன் விதையும் எங்கு முளைக்குமோ அங்கு போடப்படும். இதைத்தான் பிறவி என்று கூறுவது. இந்த பிறவிகள் வேண்டாம் என்றுதான் எண்ணங்களை விட்டு ஆசைகளை விட்டு வாருங்கள், வாழுங்கள் என்று கூறுகிறார். மீண்டும் விதையாக மாறாதீர்கள்.
எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது ஒரு சிலபஸ், ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கும்போது ஒரு சிலபஸ், பத்து வரை படிக்கும்போது ஒரு சிலபஸ், பன்னிரெண்டு வரை படிக்கும்போது ஒரு சிலபஸ், பிறகு கல்லூரிக்கு சென்றால் வேறு சிலபஸ். இப்படி படிக்கும்போது உள்ள சிலபஸ் போலதான் வாழ்க்கையிலும் நமக்கு அனுபவங்களை சிலபஸாக வருகிறது. தாயிடம் இருக்கும் வரை ஒரு அனுபவம், தந்தையிடம் சென்றால் ஒரு அனுபவம், சிறு வயது விளையாட்டில் ஒரு அனுபவம், இளமை விளையாட்டில் ஒரு அனுபவம், திருமணத்தில் ஒரு அனுபவம், குழந்தைகள் பெற்றபின் ஒரு அனுபவம், அவர்கள் வளரும்போது ஒரு அனுபவம், அவர்கள் வளர்ந்த பின் நமக்கு கிடைக்கும் அனுபவம், முதிய வயதில் கிடைக்கும் அனுபவம், இவ்வளவு அனுபவமும் இறைவன் உனக்கு கொடுத்த சிலபஸ்கள். ஒரு வயதில் கிடைத்த அனுபவம் வேறு வயதில் கிடைக்காது. நாற்பது வயதில் நாம் தாயிடம் பால் அருந்த முடியாது, நாம் குடித்த தனம்தான். ஆனால் அவளுக்கு நம்மிடம் நாற்பதில் காட்ட முடியாது. இரண்டுமே நடந்தாலும் பால் அப்போது சுரக்காது. ஒரு காலத்தில் கிடைக்கும் அனுபவம் வேறு காலத்தில் கிடைக்காதது போல அனுபவம் மீண்டும் கிடைக்காது. அனுபவங்கள் எப்பொழுது மீண்டும் கிடைக்காதோ எடுத்த பிறவிகள் உடல்களும் மீண்டும் கிடைக்காது. இத்தனை நாள் எடுத்த உடல்களை நீ தேடவில்லை. அனுபவங்கள் எப்பொழுது மீண்டும் கிடைக்காதோ எடுத்த பிறவிகள் உடல்களும் மீண்டும் கிடைக்காது. இத்தனை நாள் எடுத்த உடல்களை நீ தேடவில்லை. இந்த உடலை மட்டும் நீ நம்பிக்கொண்டிருக்கிறார். எல்லாம் போய்விடும் என்று அனுபவத்தில் உனக்கு இறைவன் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அர்ச்சுனன் பகவத்கீதையில் கூறியது போல் உனக்கு உபதேசம் கூறினால் நீ கேட்க மாட்டாய். நீயாக அனுபவித்தால் நீயாக உணர்வாய். அதனால் நீதான் அதை எண்ணி பார்க்க பயப்படுகிறாய். எங்கே நம் சுகம் சென்று விடுமோ என்று. உயிரை தேடு, உயிரோடு செல்வாய். வணக்கம். ம்.